வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட ஆர் கே நகர், பெரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்களுக்கான மாதாந்திர கூட்டம் நேற்று காலை தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார். மண்டல அதிகாரி ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டில் உள்ள குறைகள் குறித்து கூறினார். மேலும் செயல்படுத்த வேண்டிய பணிகள் குறித்தும் பேசினார். கூட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் பத்தொன்பது கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய தீர்மானமாக கொடுங்கையூர் குப்பை கூட்டு வளாகத்தில் எழுபது மீட்டர் நீளத்திற்கு அணுகு சாலை அமைத்தல், நடைமேடை அமைத்தல், கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் சுற்றுச்சுவர் அமைத்தல், மரம் நடுதல் உள்ளிட்ட பணிகள் செய்ய ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. S A colony, M R Nagar, SIDCO Nagar உள்ளிட்ட பகுதிகளில் டிரான்ஸ்பார்மர்கள் சுற்றி முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பு அமைத்தல், டிவிகே இணைப்பு பகுதி, வாசுகி நகர் பூங்கா ஆகிய பகுதிகளில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மணிகுண்டு அமைத்தல், பல்வேறு வார்டுகளில் உள்ள கால்வாய்கள் தூர்வாருதல், பழுதடைந்த பள்ளி கட்டிடங்கள் சரி செய்தல், சாலைகள் சீரமைத்தல், பூங்காக்கள் பராமரித்தல், அங்கன்வாடி பள்ளி கட்டிடங்கள் பழுதடைந்ததை சரி செய்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பகுதி செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, அரிநாத், குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர் நமசிவாயம், மண்டல சுகாதார அதிகாரி, மின்வாரிய அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.